வணக்கம் வணக்கம் அன்பு மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு ப்ரோமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி நம்ம கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வீட்டில் திவ்யாவுக்கு சொம்பு தூக்குனவன் எல்லாருமே வந்து யாரு, அதே மாதிரி வெளியும் வந்து மக்களுடைய கோர்வையில வெளியே வந்து பிஆர் வேலை பார்க்கும் சில எச்சைகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். எல்லாரோடைய ட்ரௌசரையும் வந்து உருவி விட்டா பார்வதி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good. Parvathi மட்டும் இல்லை, வியானாவா இருக்கட்டும், கம்முதினா இருக்கட்டும், ஒட்டுமொத்த வீடே காரி திவ்யா மூஞ்சில நீ என்ன எம்முக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்திருக்க அப்படின்ற மாதிரி தாரி துப்பி வெளியே இருக்க பிஆர் பாட்ஸ் எல்லாம் கதற விடுதுங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, வெளியே இருக்க பிஆர் பாட்ஸ் கதறுதுங்க. சரியா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஜெனியூனா தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி. ஏய், என்ன நீ ஜெனியூனா இருந்த? நீ ஜெனியூனா இருந்தியா? முத பார்வதியை அவ்வளவு சொன்னா பார்வதியோட 10 மடங்கு இருக்கா திவ்யா. அவருடைய கேரக்டர் கூடிய விரைவில் வரும்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? அதன்படியே இங்க வந்து நிறைய வந்துச்சு. ஒவ்வொரு கிட்டையும் போறப்பயே கம்முருதீன்லாம் செய்யறான், வினோத் செய்யறாப்ல, திவ்யா செய்யறா, மாட்டினா மாட்டிக்கின்னா ஒருத்தர் மாதிரி திவ்யா, ஒவ்வொருத்தரும் செய்யறாங்க. இதுல இந்த சொம்பு தூக்கி இருக்கும்ல கனி, எஃப்ஜே, அப்புறம் வந்து பிரவீன் கூட பார்வதிக்கு வந்து இங்க ஆதரவா வரான். ஏன்னா அவனும் சைடு கிடையாது, அப்பயே ஒதுங்குவான் தாங்குவான். இப்ப தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, எவன் சைடு எடுத்துட்டு வரான், எவன் திவ்யாக்கு அல்லக்கையா இருக்கான், எவன் சாண்ட்ராக்கு கழுவி விடுறான் அப்படின்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதன் மூலமா நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சோ கால்டு எலைட் பொறுக்கிகளுக்கு செருப்படி இந்த ப்ரொமோல வந்திருக்கு அப்படிங்கிறது தான். திவ்யாக்கு அசிங்கத்தை பார்த்தீங்களா, பிக் பாஸ் எந்திரிச்சு so happy Bigg Boss, so happy Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீடி வாய் வந்து எந்திரிச்சு அப்படிங்குது. உங்க மூஞ்சிலே தெரியுது, உட்காருங்க அப்படின்ற மாதிரி உட்கார வச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் மைனாலாம் பொழக்குது எஃப்ஜேவை, பொழக்குது ரம்யா, சரி வியானா, எல்லா சைடுமே வந்து பாத்தீங்கன்னா மொட்டைச்சி தள்ளுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ திவ்யா கோமாளிக்கு கோமாளி தொப்பி வச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நேற்று நம்ம தான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். சரியா? மைனா வந்து ஒரு ஒரு பாயிண்டா வச்சு வச்சு செய்யறா, வச்சு வச்சு செய்யறா. சாண்ட்ராவுடைய குவாலிட்டிஸ், அப்புறம் வந்து நம்ம அவ பேர் என்ன, திவ்யாவுடைய அரகன்ஸ், டிஸ்கஸ்டிங் பிஹேவியர், எஃப்ஜே உடைய திருட்டுத்தனம், களவாணித்தனம். அப்புறம் திவாகர் வந்து அவர் செய்யறாரு, எஃப்ஜேலாம் வந்து முதுகெலும்பு இல்லாத ஒரு இது. ஆமா, அதான் சொல்றேன், கம்யூனிட்டியில போல் போட்டாலும் திவ்யா தான் வின் பண்ணுவா. ஏன் நான் இன்னொன்னு போடுறேன், இந்த நாட்டோடைய சீஃப் மினிஸ்டர் யாருன்னு ஒரு போஸ்ட் போடுறேன். அதுலயும் MK Stalin போட மாட்டாங்க, திவ்யா தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு இறக்கிருக்கீங்களே நீங்க தான், அந்த அளவுக்கு இறக்கிருக்கீங்களேடா. பிடிவாய் அறிவு இருக்கா உங்களுக்கு? நான் சொல்றேன்டா, யார் அது சொன்னது? மஞ்சு தானே. மஞ்சு இப்ப சேலஞ்சு சஞ்சுவா? சஞ்சு சஞ்சு அடுத்த சீஃப் மினிஸ்டர் யாருன்னு போடுறேன், திவ்யாவும் மு.க. ஸ்டாலின் வரியா? திவ்யா போடுவாங்க பாக்குறியா? இதெல்லாம் நம்ம பார்த்து ஏன்டா இப்படி இருக்கீங்க? பாட்ஸ்ரா, அது பெய்ட் பாட்ஸ்ரா. வந்தவொடனே வீடியோ கிளிக் பண்ணி லைக் போட்டு கிளம்பிடும், அவ்வளவுதான். வேற எதுவும் பண்ணாது, காசு வராது, ஒரு இலவும் வராது. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்து சப்போர்ட் பண்ண பழகுங்கடா. திவ்யா சொம்புகளா, திவ்யாவுக்கு சொம்படிக்கிறவெல்லாம் அவன மாதிரி கேடுகட்ட ஒரு ஈத்திரையா தான் இருப்பான். எலைட் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க அது பேர். எவனையும் மதிக்கூடாது, நான் தான் டாப்பு மயிராண்டி உட்காந்து அடிச்சு நகர்த்துறது. நீங்க சொல்லுங்க, பார்வதி என்னைக்காவது எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டி, எல்லார்கிட்டையுமே நீ பேச வந்தாலே பேசுற அது பேசுற அது பேசுற அது பேசுற அப்படின்னு பேசிக்கலாம். துஷார்லாம் செய்யறாங்க, ஒண்ணும் கிடையாது. மைக்க போடலன்றா இவ வந்து அங்க இருந்து ஒய்யாரமா இறங்கி வந்துட்டு நைட்டு பேசிட்டு இருக்கா லைவ்ல மைக்கு போடல. ஸோ மைக்கு போடாம உள்ள வந்துட்டு வெளியே வந்து தெனாவட்டம் வந்து உட்காந்துட்டு இருக்கும். நமக்கே பார்த்துட்டு என்னன்னா அவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம துஷார் வந்து பார்த்துட்டு நான் மைக்க போடுங்க அப்படின்ட்டான். உடனே நம்ம பெட்ரூம்ல தூக்குத போறேன், அதுக்கு மைக் எடுத்துட்டு வரல அப்படின்னால, பெட்ரூம்னா நீ அங்க இருக்கும்போது சொல்லு, இங்க எதுக்கு வர, மைக்க போட்டு வா அப்படின்றான். செய்யறாங்க. வேற லெவல், வேற லெவல் பிச்சு மிரட்டுறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்ப பாத்தீங்கல்ல, பார்வதிக்கு ஒரு பரிசு கிடைச்சிருக்கு, ஏன்னா கரெக்டா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இது நீடிக்குமான்னு சொன்னீங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, பார்வதி நீடிக்காது. என்ன ஏன் சொல்ற? நீடிக்காது, நீடிக்காது. என்ன எதுக்கு? அடுத்த வாரம் வேற மாதிரி ஆடுவேன். ஏய் என்ன சொல்ற? ஆமா ஆமா சொன்னாங்க பாத்தீங்களா, அடுத்த வாரம் வேற மாதிரி ஆடுவேன், வேற மாதிரி வரும். கேப்டனா இன்னும் வேற மாதிரி வரும், வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி இனிமேல் வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சு செய்யப்படும் அப்படிங்கிறது தான். ஸோ பிடிவாய்க்கு வேற லெவல்ல ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ யாரையும் மதிக்கும் தன்மை கிடையாது, யாருக்கிட்டையும் அன்பா பேசுற தன்மை கிடையாது. இவ தான் பெரிய பீடி குடிக்கிறவ அப்படின்ற மாதிரி வந்து சீனை போட்டுட்டு இருக்கா. அந்த மாதிரி ஏகப்பட்ட கேடுகட்ட குணம் பார்வதியோட 10 மடங்கு பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
சரியா? அந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நீ பீடியா இல்ல பார்வதி கேடியா அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டென்டருக்கு போகும்னு தோணுது எனக்கு. கேம் அப்படிதான் மாறும்னு தோணுது. ஓகே, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு தோணுது. எனக்கு பிடிச்சி விளக்கு வச்ச விளக்கு வைக்க மாமா, நான் சொன்னேன்ல அவர் தப்பு பண்ணுவாருன்ட்டு, நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. இந்த வட்டம் வெள்ளிக்கிழமையே விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டாரு பிடிச்சிட்டு. எதுக்கு? யாரை சேவ் பண்ணாருன்னு தெரியுமா? சொன்னீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. யார? எஃப்ஜேவ. ரம்யாவும் எஃப்ஜே தான் கடைசி இருந்தாங்க, துஷாரும் எஃப்ஜே தான் கடைசி இருந்தாங்க வியாழக்கிழமை வரைக்கும். வியாழக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை ஆச்சு. உடனே எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா மேல தூக்கிட்டான் உடனே. ஏன்னா பிக் பாஸுக்கு எச்சு துப்புறான்ல, அவனுக்கு காலைல ஏஞ்சோடனே மூஞ்சில வேணா எச்சு துப்பணும். இன்னைக்கு பாருங்க சுபிக்ஸா எவ்வளவு சூப்பரான ஒரு பாருங்களேன், அந்த பொண்ணு எவ்வளவு டிக்னிஃபைடா பண்ணுதுன்ட்டு பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு பீட் பாக்ஸ் வந்து நம்ம சுபிக்ஸா பண்ண சொன்னாரு. அந்த பொண்ணு எந்திரிச்சிங்க பாருங்க, இப்படி பண்ணுது. எச்சு தெரிக்க கூடாது, வாயிலே பண்ணி நமக்கு தெரிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து உட்காந்துட்டு கையில தொடச்சிக்கலாம், இல்லை கை கழுவிட்டு வந்துடலாம். டிக்னிஃபைடா பண்ணுது. இவனை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த விளக்கு மாமா வேற வந்துடுறாரு சொம்பு தூக்குறது. விளக்கு வச்சு விளக்கு வச்சு தானே மாமா அப்படின்னு வந்துட்டு விளக்க தூக்கிட்டு வந்துட்டு எஃப்ஜே வந்து ஓ அவர் வேணும் எனக்கு. ஆனால் சுபிக்ஷா செமையா பண்ணாங்க. பிரவீன் ஏதோ வாயை அப்படி பண்ணிட்டு இருந்தா என்னன்னு எனக்கு புரியல அப்படின்ட்டு இருந்தா, டேய் என்ன பண்ற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? இந்த ப்ரோமோ வராது, ஃபயரோட வராது, பாட்ஸ் வராது. சரியா? அர்ச்சனா என்னென்னலாம் பண்ணிட்டு போனாலோ அதே இதை திவ்யா பண்ணியிருக்கா. ஆனா அர்ச்சனா வேறங்க. அர்ச்சனா வந்து நியாயத்துக்கு பேசுவா, யாரையும் மரியாதை எல்லாம் பேச மாட்டா. இப்ப அவளுக்கு எதிரியா இருந்தா கூட தன்மையா தான் பேசுவா. இவளை மாதிரி கேடு கெட்டத்தனமா பேசுறது அப்படிங்கிறது எவனுக்குமே வாய்ப்பு இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், திவ்யா இன்னும் 2 வாரம் தான் மிஞ்சி போனா தூக்கிடுவாங்க வெளியே. ஓகே, சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் தெளிவான ஆள். நான் ஓப்பனா சொல்றேன். சாண்ட்ரா ஏன் தெளிவு சொல்றேன்னா, இந்த டாஸ்க்னால தான் அவங்களுடைய பிஹேவியர் வந்துச்சு. ஓகேவா? வெளியே வந்துச்சு. இன்னொன்னு, பிரஜன் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சே கேம் ஆடுறாங்க சாண்ட்ரா. பிரஜனை வந்து குப்பையில போட்டுரு, அது வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் பிரஜனை. அது வந்து புரியணும் யாருக்காவது, யாருக்குன்னா சாண்ட்ராக்கு புரியணும். ஏன்னா புருஷன் வந்து உம்படிக்கிற அது வேற விஷயம். சாண்ட்ரா புரிஞ்சிருச்சு, அவனை தூக்கி போட்டிருந்தானா கேமே வேற. சீக்கிரம் டாஸ்க்ல பிரஜனை தூக்கி போட்டு வேற வேணா சேர்ந்துருந்தானா வேற மாதிரி இருந்திருக்கும் இன்னும் கேம்.
அந்த கோமாளி கூட வச்சு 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 அவளுடைய பேரும் சாண்ட்ராவுடைய பேரும் வந்து கெட்டு போகுது. சரியா? அதாவது பார்வதி இப்படி பண்றா, பார்வதி இப்படி பண்றான்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து 10 பார்வதி மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க பாக்குறதுக்கு. சரி, இங்க வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா ப்ரொமோ வந்துருச்சு, போமா வாங்க ப்ரொமோவுக்கு போவோம். ஏங்க இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரே ஒரு பாயிண்ட் தான் நான் உங்களுக்கு ஆட் ஆன் பண்ணணும். என்ன அப்படின்னா, நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவுக்கு சொம்படிக்கிறாங்க ப்ரோ. நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி பேசவே மாட்டாங்க ப்ரோ, நல்ல விஷயங்கள் பேச மாட்டாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நிஜமாவே எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து அவங்க யார் ரிவ்யூவும் பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் ரிவ்யூ எனக்கு. சரியா? அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க போய் நீங்க தாராளமா பாருங்க. நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகேவா? சொல்ல மாட்டேன். நீங்க போய் பார்க்கணும், நீங்க அவங்கள பார்க்காதீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன். நீங்க போய் இஷ்டத்துக்கு பாருங்க. சரியா? அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா என்கிட்ட வந்து சொல்லாதீங்க. இது என்னுடைய சேனல், என்னுடைய கருத்து, நான் என்ன சொல்லுவேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். என்னுடைய ஜென்யூனான ஃபேன்ஸுக்கு எனக்கு தெரியும். நான் பாட்ஸுக்கு ஒர்க் பண்ண மாட்டேன். நான் 6th சீசன்ல பண்ண தப்ப திருப்பி பண்ண மாட்டேன். ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், அது பண்ணக்கூடாது அப்படின்றதுல நான் குறியா இருக்கேன். ஓகே, அந்த தப்பு நான் பண்ண மாட்டேன். பாட்ஸை இறக்கி எனக்கு அப்ப தெரியாது, விவரம் தெரியாது. அப்போ 6th season பண்ணும்போது அப்பதான் சில தகவல் தான் புரிஞ்சிச்சு, இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் வைக்கலாமாங்கிறதெல்லாம் அப்பதான் தெரிஞ்சிச்சு. அதுக்கடுத்து நான் வந்து மாத்திட்டேன் என்னுடைய ஸ்டைல. ஸோ மொத்தமா நான் வந்து இந்த ஒரு டைப்ல நான் போகணும் அப்படின்ற மாதிரி. சரியா? பேர் எதுவும் மென்ஷன் பண்ணாதீங்க. சரியா? பேர் எதுவும் மென்ஷன் பண்ணாதீங்க. ஐயா நீங்க பேர அல்லுதா அதுக்காக ரஜன் கோமாளி சொல்லக்கூடாது, என்னையா தெரியும் அவனை பத்தி. ஜான் சாலமன், நான் வந்து இந்த நிகழ்ச்சியில அவன் கோமாளியா இருக்கான்னு தான் வந்து விமர்சிக்கிறேன். ப்ளீஸ் அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நான் இப்பயும் சொல்றேன், இதுல எல்லாத்தையும் நான் விமர்சிக்கிறது நிகழ்ச்சியில மட்டும்தான். நான் திருப்பியும் சொல்றேன், இந்த நிகழ்ச்சியில அவங்க பண்ற வேலைகளை பத்தி தான் நம்ம விமர்சிக்கிறோம். நான் இப்போ பிரஜன் மேல எனக்கு வந்து என்ன தேடி காதல்னு வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வச்ச மட்டும் மட்டமாடுவேன் அப்படின்றதுக்குலாம் எனக்கு எதிரி கிடையாது. நான் அவன் படம் நடிக்கட்டும், எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு இங்க வந்துட்டு அவன் பண்ற வேலைகள் பிடிக்கல, அவ்வளவுதான். கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ளும். சரியா? இன்னொன்னு, எவனை பத்தி இங்க பேசாதீங்க. அவன் பண்றான், இவன் பண்றான், இப்படி பண்றான், அப்படி பண்றான்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா பாக்காதீங்க. நானும் தான் சொல்றேன், என்னையும் உங்களுக்கு பிடிக்கலன்னா, நானும் உங்களுக்கு சும்மா தூக்குறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா பாக்காதீங்க, தேவை கிடையாது. நம்ம வந்து எபிசோட் பேசிஸ் தான் என்னைக்குமே நம்ம ரிவ்யூ இருக்கும். சரியா? ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு சொம்பு தூக்குறதோ, இல்லை திவ்யாவை எல்லாம் சொல்றாங்க நானும் போய் சொல்லணுன்றதெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு கேம் அனலைஸ் பண்ற வரைக்கும் இது இப்படி இருக்கு. சரியா? பார்ப்போம். நாளைக்கு பார்வதியே இந்த மாதிரி ஏதாவது ஆட்டிடியூட் காட்டினானா நான் மொத்தம் அடிக்கிறது நானா தான் இருக்கும், மொத்தம் அடி என்கிட்ட தான் விழும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இப்ப நம்ம போவோம். சத்யா சொல்லிட்டாங்க, போயிருவோம்.
ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மரா காரணத்தோட
சுபிக்ஷா, வினோத், பிரவீன்ராஜ் பாருங்க, ஆனா கரெக்டா சொன்னான். அந்த பாயிண்ட் தான் நானும் வரேன். பிரவீன்ராஜ் சொன்ன பாயிண்ட் நான் ஏத்துக்கிறேன். இதை பார்க்குறேன், எனக்கு நம்ப முடியல முழுசா பார்வதியை. பட் இருந்தாலும் அந்த வெளிச்சத்துக்கு அவங்க போறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒரு வெளிச்சத்துக்கு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. நான் அக்செப்ட் பண்றேன். ஓகே, அவ்வளவுதான். பிரவீன்ராஜ் ஸ்டாண்டில் தான் இருக்கு.
கஷ்டப்பட்டதா?
பிரவீன்ராஜ் ரூபிஸ் ஓட்டு போட்டிருக்கு. கனிகாங்க கலாய்ஸ்டார்.
Really means a lot. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நான்
தெரிந்தோ தெரியா அவளை அறிந்தா அறியாமலோ. இது எது கிரிஞ்சா பார்வதி? ஸ்ரீல பார்வதிமா. திவ்யா மூஞ்ச பாருங்களேன், அதுல பீடி பீடி மூஞ்ச பாருங்க. நான் அந்த டைமிங் சொல்றேன், டைம் ஸ்டாம்ப் சொல்லுங்க, அது பாருங்களேன். பீடி மூஞ்ச கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 0.20ல பாருங்களேன். பீடியோட மூஞ்ச வேற லெவல்.
Thank you, love you all.
Okay பாரு, இனிமேல் நீங்க ஆட போற ஆட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா? பாரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பெஸ்ட் ஒர்ஸ்ட் எல்லாத்தையும் பத்தி வீடியோ போடுவோம். 2 எலிமினேஷன் நடந்திருக்கு. ரம்யா துஷார், ரம்யா துஷார் காலி. மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.